அடுத்த மாதம் நான்காம் தேதி பிரித்தானியாவில் நடைபெற இருக்கின்ற பொது தேர்தலில் லேபர் கட்சி சார்பாக தமிழ் பெண் வேட்பாளர் ஒருவர் போட்டியிடுகின்றார். Child Benefits தொடர்பாக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கின்றது. சாலையோரமாக கைவிடப்பட்டிருந்த பெண் குழந்தை ஒன்றை போலீசார் மீட்டெடுத்திருக்கின்றார்கள். அந்த பெண் குழந்தையை மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தி பார்த்தபோது ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இந்த வீடியோவிலே காத்திருக்கின்றன. வீடியோவுக்குள் போகலாம் வாங்க. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. அடுத்த மாதம் நான்காம் தேதி யூகேயில் நடைபெற இருக்கின்ற பொது தேர்தலில் லேபர் கட்சி சார்பாக தமிழ் பெண் வேட்பாளர் ஒருவர் போட்டியிடுகின்றார். தெற்கு லண்டனிலே இருக்கக்கூடிய சட்டன் சீம் இந்த தேர்தல் தொகுதிக்கான வேட்பாளராக லேபர் கட்சி சார்பாக நிறுத்தப்பட்டிருக்கின்றார் தமிழ் பெண் வேட்பாளராகிய கிருஷ்ணி ரிஷிகரன். கிருஷ்ணி ரிஷிகரன் அப்பகுதியில் இருக்கும் சென்ட் பிலோமினா பாடசாலையில் சட்டத்துறையிலே கல்வி கற்று பட்டம் பெற்றவர். சொலிசிட்டராக பணிபுரிந்து வருகின்ற அவர் சேரிட்டி அமைப்பொன்றிலும் இணைந்து தன்னுடைய பணிகளை மேற்கொண்டு வருகின்றார். தான் தெரிவு செய்யப்பட்டால், பாராளுமன்ற உறுப்பினராக தான் தெரிவு செய்யப்பட்டால் பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு எதிரான வன்முறைகளை தடுத்து நிறுத்துவதற்கான வேலை திட்டங்கள், அதற்கான செயல்முனைப்புகளில் ஈடுபட போவதாக அவர் அறிவித்திருக்கின்றார். அவர் அண்மையில் தன்னுடைய கட்சி உறுப்பினர்களுடன் சேர்ந்து சட்டன் பகுதியிலே முதலாவது பிரச்சார கூட்டத்தை நடத்தியிருக்கின்றார். பிரச்சார பணிகளை முன்னெடுத்திருக்கின்றார். வர இருக்கின்ற தேர்தலில் லேபர் கட்சி அமோகமான வெற்றி பெறும் என்று சொல்லி பரவலாக எதிர்பார்க்கப்படுகின்றது. வந்து கொண்டிருக்கக்கூடிய கருத்து கணிப்புகள் எல்லாமே அதனையே சொல்கின்றன. எனவே தமிழ் பொது வேட்பாளர்கள் லேபர் கட்சி சார்பாக நிறுத்தப்படுவது உண்மையிலேயே வரவேற்கப்படக்கூடிய ஒரு விஷயம். இன்னும் ஏனைய தொகுதிகளில் வேறு சில தமிழர்களும் வேட்பாளர்களாக நிறுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக சொல்லப்படுகின்றது. அது தொடர்பான உத்தியோகபூர்வமான அறிவிப்பு வந்த பின்னர் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். எனவே சட்டன் சீம் பகுதிக்கு இப்பொழுது வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கும் கிருஷ்ணி ரிஷிகரன் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அவர் வெற்றி பெற்று பாராளுமன்ற உறுப்பினரானால் அமைச்சராவதற்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்கின்றன. Child Benefits தொடர்பாக டிடபிள்யூபியிடமிருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. அது என்னென்று சொன்னால், நேற்று திங்கட்கிழமை நிறைய பேருக்கு Child Benefits வந்து பே பண்ணப்படலையாம். அவர்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து காசு வரையில. அதுக்கான காரணம் வந்து டெக்னிக்கல் இஷ்யூ என்று சொல்லி சொல்லப்படுது. டிடபிள்யூபி டிபார்ட்மெண்டில் ஏற்பட்ட ஒரு தொழில்நுட்ப கோளாறு காரணமாக கிட்டத்தட்ட ஹாஃப் மில்லியன், அதாவது அஞ்சு லட்சம் பேர் வரையான ஆட்களுக்கு வந்து Child Benefits நேற்று கிடைக்கல. அதனால யூகே முழுவதும் நிறைய பேர் பனிக்காகி மாறி மாறி கால் அடிச்சு டிடபிள்யூபிக்கு கால் பண்ணி ஏன் பேமெண்ட் வரையில ஏன் பேமெண்ட் வரையிலன்னு சொல்லி நேற்று முழுக்க ஒரே பரபரப்பாக இருந்தது. இப்போ டிடபிள்யூபி அறிவிச்சிருக்க என்னென்னு சொன்னால், யாருமே பனிக்காக வேண்டாம், இந்த டெக்னிக்கல் ஃபோல்டு வந்து விரைவில் சரி பண்ணப்படும். அதோட நாளைக்கு புதன்கிழமை ஐந்தாம் தேதி காலையில் வந்து எல்லாருடைய அக்கௌண்ட்டுக்கும் வந்து பேமெண்ட் வரும் என்று சொல்லி சொல்லப்படுது. யாருமே பனிக்காக வேண்டாம் என்று சொல்லியும் டிடபிள்யூபிக்கு வந்து யாருமே கால் பண்ண தேவையில்லை என்று சொல்லியும் இப்பொழுது டிடபிள்யூபி அறிவித்துள்ளது. கிழக்கு லண்டன் பகுதியில் இருக்கிற கிரீன்வே ஜங்ஷன் என்று சொல்லி ஒரு இடத்துல வந்து வீதியோரமாக கைவிடப்பட்ட ஒரு பெண் குழந்தைய காவல்துறையினர் போலீசார் கண்டெடுக்கிறார்கள். கண்டெடுத்து அவர்கள் மருத்துவமனையில் ஒப்படைச்சு மருத்துவ பரிசோதனை செய்து பார்க்கப்படுது. அப்போ அந்த பிள்ளை யாருன்னு தெரியாது, அந்த பிள்ளை அதில் விட்டது யாருன்னு தெரியாது, அந்த பிள்ளையினுடைய பெற்றோர் யாருன்னு தெரியாது. ஒரு பிறந்த ஒரு பச்சை குழந்தை ஒன்று அதில் விடப்பட்டிருந்தது. குளிருக்குள்ள நடுங்கி கொண்டிருக்கு அந்த பிள்ளை. அந்த பிள்ளையை எடுத்துக்கொண்டு போய் அந்த பிள்ளைக்கு ஒரு பேரும் தெரியாது, என்னென்னு தெரியாது. அப்போ எலிசான்னு சொல்லி ஒரு பேரை வைக்கணும். ஒரு பேரை வச்சு அந்த பிள்ளைக்கு வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்ப்போம்னு சொல்லி வழிகட்டினோம். என்னென்னு சொன்னால் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்த்தா ஏற்கனவே டிஎன்ஏ ரெக்கார்டில் இருக்கிற யாருடையாவது டிஎன்ஏவோட இது மச்சாகுதா, யாராவது பேரண்ட்ஸ் இருந்தால் கண்டுபிடிக்கலாம் என்று சொல்லி டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்க்கப்படுது. அப்படி எடுத்து பார்க்கப்பட்ட போது மருத்துவர்களுக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தி ஒன்று காத்திருந்தது, அதிர்ச்சியான சம்பவம் ஒன்று காத்திருந்தது. அது என்னென்னு சொன்னால் அந்த டிஎன்ஏ ரெக்கார்டில் இருக்கக்கூடிய ஏனைய ரெண்டு குழந்தைகளோட இந்த பிள்ளையினுடைய டிஎன்ஏ வந்து ஒத்து போயிருக்குது. அதாவது ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட ரெண்டு பிள்ளைகளுடைய சகோதரி தான் இந்த பிள்ளை. மூன்று பிள்ளைகளுமே வந்து சகோதரங்கள். அந்த பிள்ளைகள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பிள்ளைகளும் இதே மாதிரி பாக்கிலையும் புல்வெளிகள்லையும் கண்டெடுக்கப்பட்ட பிள்ளைகள் தான். அப்போ எங்களுக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னால் ஒரே பெற்றோர், ஒரே அம்மா அப்பா இந்த மூன்று பிள்ளைகளையும் பெற்று வெவ்வேறு காலப்பகுதிகளில் தெருவில் எறிஞ்சிட்டு போயிருக்கணும். முதலாவது பிள்ளை வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. அது ஒரு பாக்கில் வச்சு கண்டுபிடிக்கப்பட்டது. அதுவும் கிழக்கு லண்டனில் தான். ஒரு ஆம்பளை பிள்ளை. அந்த பிள்ளைக்கு என்ன பேருன்னு தெரியாது. அப்போ மருத்துவர்கள் வந்து அந்த பிள்ளைக்கு ஹரி என்று சொல்லி ஒரு பேரை வைக்கணும். அந்த பிள்ளைக்கும் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்க்கப்பட்டது. அப்போ வந்து அந்த டிஎன்ஏ வந்து யாருடையும் மச்சாகையில், அதனால பேரண்ட்ஸை வந்து கண்டுபிடிக்க முடியல. அந்த பிள்ளை வந்து அப்படியே பராமரிக்கப்பட்டு வருது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அந்த பாக்கிலிருந்து ஒரு கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு புல்வெளியில வந்து இன்னும் ஒரு பிள்ளை கண்டுபிடிக்கப்படுது. அதுவும் ஆம்பளை பிள்ளை தான். அந்த பிள்ளைக்கு வந்து ரோமன் என்று பேர் வச்சு அந்த பிள்ளைக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்த்தா அந்த பிள்ளை இந்த முதல் கண்டுபிடிக்கப்பட்ட பிள்ளையோட மச்சாகி போதாம். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்ட இந்த பொம்பளை பிள்ளை எலிசா, இந்த பிள்ளைக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்க்கக்குள்ள அந்த ரெண்டு பிள்ளைகளோடய ஒத்து போகுது. எனவே ரோமன், ஹரி, எலிசா இந்த மூன்று பிள்ளைகளும் வந்து பேரண்ட்ஸ் ஆறுன்னு சொல்லி இப்போ போலீஸ் வலை வீசி தேடிக்கொண்டிருக்குது. இந்த பேரண்ட்ஸ் வந்து இந்த மூன்று பிள்ளைகளையும் பெற்று போட்டு தெருவில் போட்டுட்டு போயிருக்கணும்ன்றது இப்போ உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இது சம்பந்தமான வழக்கு ஒன்று கிழக்கு லண்டனில் இருக்கக்கூடிய ஃபேமிலி கோர்ட் குடும்ப நீதிமன்றத்தில் இப்போ போய்கொண்டிருக்குது. யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னால் இப்படியான சம்பவங்கள் எல்லாம் நாட்டில் நடக்குதான்னு சொல்லி ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. யாராவது தாங்கள் பெற்ற பிள்ளைகளை ரோட்டில் வீசிட்டு போவினமா, அதுவும் ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளையில மூன்று பிள்ளைகளையும் தெருவில் விட்டுட்டு போயிருக்கணும். அந்த பேரண்ட்ஸை வந்து இப்போ போலீஸ் வலை வீசி தேடிக்கொண்டிருக்குது. லண்டன்ல இருக்கிற முக்கியமான ஹாஸ்பிட்டல்ஸ் மேல நேற்று திங்கட்கிழமை தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. என்ன தாக்குதல் என்று சொன்னா சைபர் அட்டாக். அதாவது இந்த ஹாஸ்பிட்டல்ஸ் உடைய டேட்டா பேஸ் வந்து தாக்கப்பட்டிருக்கு. அதனால வந்து நிறைய பணிகள் வந்து தாமதமாயிருக்குது. நிறைய பேஷண்ட்ஸினுடைய இது டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து அக்சஸ் பண்ண முடியாமல் போயிருக்குது. நிறைய ஆப்ரேஷன்ஸ் வந்து கேன்சல் ஆகிருக்குது. எல்லாமே வந்து மிக மிக முக்கியமான ஹாஸ்பிட்டல்ஸ், லண்டன்ல இருக்கிற ஹாஸ்பிட்டல்ஸ். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் King's College Hospital, Guy's and Saint Thomas Hospital, Royal Brompton Hospital உள்ளிட்ட பல முக்கியமான ஹாஸ்பிட்டல்ஸ் மேல இந்த சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இந்த தாக்குதலை நடத்தியது யார், என்ன நோக்கத்துக்காக இது நடத்தப்பட்டது, இது சம்பந்தமாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இன்று செவ்வாய்க்கிழமை மதியம் அளவில் இந்த மருத்துவமனைகள், இந்த ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து வழமைக்கு திரும்பியதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. பிரித்தானியாவைச் சேர்ந்த ஒரு பதிமூன்று வயது பாடசாலை மாணவி அமெரிக்கால போய் இறந்திருக்கிறார். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இப்ப முடிஞ்ச ஹாஃப் டேர்ம் ஹாலிடே இருக்கு தானே, இந்த ஹாஃப் டேர்ம் ஹாலிடேக்கு ஒரு பிள்ளை, பதிமூன்று வயசு பிள்ளை தன் பேரண்ட்ஸோட அமெரிக்கா புளோரிடாக்கு போயிருக்குது ஹாலிடேக்கு. அங்க இருக்கக்கூடிய டொல்பின்கள் விளையாடக்கூடிய ஒரு வகையான நீர் தடாகம் ஒன்றில், ஒரு பூல் ஒன்றில் அந்த பிள்ளை விளையாடி கொண்டிருக்கக்குள்ள ஏதோ ஒரு விபத்து நடந்து அந்த பிள்ளை அதுக்கே சுயநினைவு இல்லாம மயங்கி விழுந்து அந்த தண்ணிக்குள்ள அந்த பிள்ளை இறந்திருக்குது அமெரிக்கா புளோரிடால. இந்த பிள்ளையினுடைய பேர் அனா பூமோண்ட் என்றது. கார்டிஃப் பகுதியில் இருக்கும் ஒரு பாடசாலையினுடைய மாணவி இந்த பிள்ளை. இந்த மாணவி கொல்லப்பட்டது அந்த பகுதியில வந்து பெரும் அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கு. அடுத்ததாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான செய்தி. ஒரு பதினாறு வயது பாடசாலை மாணவன். பதினாறு வயது பாடசாலை மாணவன் என்று சொன்னாலே ஏதாவது கிரைம் நியூஸாக தான் இருக்கும். ஏனென்று சொன்னால் இந்த அடிக்கடி நடக்கிற கத்தி குத்துகளில் பாதிக்கப்படுறது எல்லாமே வந்து இந்த பதினாறு பதினேழு வயசுடைய பாடசாலை மாணவர்கள் தான். ஆனால் இந்த சம்பவம் வந்து அப்படியான சம்பவம் இல்லை. இது ஒரு நல்ல செய்தி. இந்த பதினாறு வயது பாடசாலை மாணவனுக்கு ஒரு ரெக்கார்ட் ஒன்று வந்திருக்குது. என்ன ரெக்கார்ட் என்று சொன்னா, இவர் வந்து லண்டன் கிறிஸ்டல் பேலஸ் பகுதியில இருக்கும் ஹாரிஸ் அகாடமி என்ற ஒரு பள்ளிக்கூடத்துல படிச்சு கொண்டு வரார். இவருக்கு வந்து இப்ப பதினாறு வயசு. இவர் நாலு வயசுல இருந்து படிக்க ஆரம்பிச்சிருப்பார். அப்ப கடந்த பன்னெண்டு வருஷமா இவர் வந்து பள்ளிக்கூடம் போய் கொண்டிருக்கிறார். இந்த பன்னெண்டு வருஷத்துல ஒரு நாள் கூட, ஒரு சிங்கிள் டே கூட பள்ளிக்கூடம் போகாம விட்டதில்லையாம். அதாவது பள்ளிக்கூடத்துக்கு அப்சன்ட் என்ற பேச்சுக்கே இடம் இல்லை. எல்லா நாளும் இந்த பையன் பள்ளிக்கூடம் போயிருக்கார், பதினாறு வயது பையன். அதனால அவருக்கு ஒரு சாதனை படைக்கப்பட்டிருக்கு, அவருக்கு ஒரு ரெக்கார்ட் ஒன்று வந்திருக்குது. இவருக்கு வந்து பன்னெண்டு வயசுல ஒரு தங்கச்சி இருக்கிறா. அந்த தங்கச்சி இப்ப நீங்க படத்துல பாக்குற அந்த மஞ்சள் கலர் ரிப்பன் கட்டிக்கிற அவாதான். அவ என்ன செய்கிறான்னு சொன்னா, அண்ணான்ற ரெக்கார்டை நானும் உடைக்க போறேன்னு சொல்லி தொடர்ந்து பள்ளிக்கூடம் போய் கொண்டே இருந்திருக்கிறா. ஆனா அந்த பிள்ளைங்க கஷ்ட காலமோ இன்னும் ஒரியா ஒன்று ரெண்டு நாட்கள் அவாவால போக முடியல. அதனால வந்து நூறு வீதம் இல்லாட்டியும் ஒரு தொண்ணூற்றெட்டு வீதம் அவ தன்னுடைய ரெக்கார்ட்ஸை வந்து மெயின்டைன் பண்ணி கொண்டு வாரா. தான் வந்து அண்ணான்ற ரெக்கார்டை வந்து உடைப்பேன் என்று சொல்லி கொண்டு வாரா. எனவே இந்த அண்ணாக்கும் இந்த தங்கச்சிக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லலாம். இந்த ரெண்டு பிள்ளைகளினுடைய அம்மா, அவாவினுடைய பேர் வந்து யொஹானா, முப்பத்தொன்பது வயசு. அவ வந்து ஒரு கடையில வேலை செய்கிறா. அவ வந்து ஊடகத்துல பேட்டி கொடுக்க சொல்லியிருக்கிறா, தான் வந்து அடிக்கொருக்கா சிக் அடிக்கிறதாம், தான் வந்து ஒழுங்கா வேலைக்கு போற இல்லையாம், அடிக்கொருக்கா சிக் லீவ் எடுத்து சிக் லீவ் எடுத்து வீட்டில் நிற்கிறதாம். ஆனா தன்னுடைய பிள்ளைகள் ரெண்டும் ஒழுங்கா பள்ளிக்கூடம் போறது தனக்கு பெரிய சந்தோஷமா இருக்குது, இனிமேலும் அவைகள்ட்ட இருந்து தான் கற்றுக்கொள்ள போறேன்னு என்று சொல்லியும் மீடியால பேட்டி கொடுத்திருக்கிறா இந்த முப்பத்தொன்பது வயதாகிய தாயாராகிய ஜொஹானா. இந்த பதினாறு வயது பையனுக்கு என்ன பேர் என்று சொன்னா தாய் லக்தோன், ஒரு வித்தியாசமான பேர் தாய் லக்தோன் என்று சொல்லி இவர் தான் இந்த ரெக்கார்டை படைச்சிருக்கிறார். எனவே இந்த பதினாறு வயது பையனுக்கும் அவருடைய அந்த பன்னெண்டு வயது தங்கச்சிக்கும் மீண்டும் எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நல்லது அன்பான உறவுகளை, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரயோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.